அன்பர்களே வணக்கம். நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோவில் வந்து நம்ம சொல்லியிருக்கோம், நம்ம வந்து காளி கோவில் கட்டி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அருள்வாக்கு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதே சமயத்தில் ஏவல் பில்லி செய்வினையினால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கும் எத்தனையோ பேர்களுக்கு வந்து காளியோட திருவருள்னால் நம்ம வந்து உழைச்சிக்கிட்டு தான் இருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு என்னால் உழைச்சிக்கிட்டு தான் இருக்கேன். அந்த உழைப்பை வச்சு தான், அதில் வரக்கூடிய வருமானங்களை வச்சு தான் ஏதோ சிறு சிறு விஷயங்களை சேர்த்து கோவில் ஒன்று கட்டியிருக்கேன். அதுவுமே ஒரு கோபுரமும் கருவறையும் மட்டும் போட்டு அதற்கு முன்னாடி ஒரு செட்டு ஒன்று முன்னாடி போட்டிருக்கோம். அதுதான் நம்மளால் முடிஞ்ச தகுதிக்கு எல்லாருடைய ஒரு ஒரு ரூபாயும் போட்டு கும்பாபிஷேகம் நடத்தி நம்ம கோவிலை வந்து கட்டியிருக்கோம். இப்போ என்னென்னா, நம்ம கோவிலை வந்து காட்டுக்குள்ளே நம்ம, அதாவது காளியை வந்து காட்டுக்குள்ளே தான் நம்ம வச்சுருக்கோம். காட்டுக்குள்ளே கோவில் கட்டி முன்னாடி செட்டு போட்டு வச்சுருக்கோம். ஒரு அடிப்படை வசதி, ஒரு தரைகள் இல்லை, தரை இல்லை, சிறு சிறு வேலைகள்லாம் அப்படியே பூர்த்தி பண்ணாமல் அப்படியே கோவிலுடைய வேலைகள் வந்து பூர்த்தி ஆகாமல் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நிற்கிது. அந்த வேலைகளெல்லாம் பூர்த்தி பண்ணணும்னு ஒரு ஆசை இருந்தாலும் அது என்னால் முடியலை. அதாவது நான் ஒருவன் மட்டும் சேர்ந்து உழைச்சி அதை நான் என்னால் அதை பண்ண முடியலை. என்ன காரணம் அப்படின்னா, கோவிலை வந்து எல்லாருமே சேர்ந்து பண்ணாதான் அந்த கோவிலானது பூர்த்தி ஆகும். என்னால் அது பண்ண முடியலை. என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஒரு விஷயங்களை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். அதுவுமே என்னால் வந்து அடுத்த கட்ட வேலைகளை வந்து என்னால் பண்ண முடியலை. அதற்காகத்தான் சப்ஸ்கிரைபர் ஆகிய உங்கள்கிட்ட வந்து இன்றைக்கி நான் கேட்குறேன். கட்டாயம் கிடையாது, உங்களால் என்ன உதவி முடியுமோ ஒரு எல்லாருமே, அதாவது நம்ம சேனலில் சப்ஸ்கிரைபர்லாம் இருக்கீங்க, உங்களால் ஒரு ஒரு ரூபாவோட முடியும், சரிங்களா? ஒரு ஒரு ரூபாவோட போட்டு நம்ம என்ன செய்ய முடியும்னா, அந்த திருப்பணியை வந்து காளிக்கு வந்து நம்ம சின்ன சின்ன வேலைகளெல்லாம் நடத்தி நம்ம திருப்பணியை நடத்த முடியும். அதனால தான் நான் உங்கள் சப்ஸ்கிரைபராகவே உங்கள்கிட்ட வந்து உதவி கேட்குறேன். அதாவது நம்ம கோயிலில் வந்து இந்த தர வசதி, இந்த தண்ணி போர் வசதி, இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் அடிப்படை வசதிகளெல்லாம் நம்ம ஏற்படுத்தணும். கோவிலில் அந்த சிறு சிறு வேலைகளெல்லாம் பூர்த்தி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இன்றைக்கி வந்து நான் ஒரு வீடியோவாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன். அதாவது நம்ம ஸ்க்ரீனில் இன்றைக்கி கொடுத்துருக்கிறது கோவில் தான் நம்மளுடைய கோவில். ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய அந்த காளி தான் நம்ம கோவில் கட்டி வழிபாடு செய்யக்கூடிய காளி. இந்த காளியோட திருக்கோவிலுக்கு தான் நான் உதவி உங்கள்கிட்ட வந்து கேட்குறேன். அதனால் சப்ஸ்கிரைபர் ஆகிய எல்லாருமே உங்களால் முடிஞ்ச சிறு சிறு உதவிகளை செஞ்சு செய்வீங்கன்னு நம்பிக்கையோடு தான் நான் கேட்குறேன். எல்லாரும் கட்டாயம் கிடையாது, உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. அதாவது எல்லாரும் சேர்ந்து செய்யும்போது அதுக்கு ஒரு மகத்துவம் இருக்கும், சரிங்களா? நான் ஒரு ஆள் மட்டும் போராடுனா அது வந்து முடியாது. அதாவது எல்லாரும் சேர்ந்து போராடி நம்ம அந்த திருப்பணியை நம்ம வேலையை செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த தெய்வமும் மனம் குளிரும், அந்த வேலையும் நல்லபடியாக முடியும், சரிங்களா? அதனால் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய அக்கௌண்ட் நம்பர் தான் இது, என்னுடைய அக்கௌண்ட் நம்பரு. ஏன்னா கோவிலை நான் தான் நிர்வாகம் எடுத்து நடத்துகிறேன், நம்மளுடைய இடத்துல வச்சு தான் எல்லாமே செய்கிறோம். உங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு நம்ம காளி கோவிலுக்கு ஏதாவது செங்கல், மணல், சிமெண்டு இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது பொருளாக வந்து இறக்கி கொடுக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா பொருளாக இறக்கி கொடுங்க. இல்லை அந்த பொருளுக்கு உண்டான தொகையை உங்களால் கொடுக்க முடிஞ்சிச்சுனாலும் கொடுத்து உதவி பண்ணுங்க. இல்லை உங்களால் எவ்வளவு முடியுதோ அவ்வளவு விஷயம் அந்த உதவியை வந்து நீங்கள் கண்டிப்பாக செய்ய விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக செய்யுங்க. இது உங்களுக்கு உதவி, அதாவது இது ஒரு வாய்ப்பு. அதாவது கோவில் திருப்பணிக்கு நம்ம கொடுக்குற ஒரு ஒரு ரூபாயும் எவ்வளவோ விஷயங்கள் நம்ம செலவழிச்சிருந்தாலும் கோவில் திருப்பணியில் கொடுக்குற ஒரு ஒரு ரூபாயும் எத்தனை தலைமுறை ஆனாலும் அந்த கோவில் அந்த இடத்துல இருக்கும். நம்மளுடைய ஒரு செங்கலாவது அந்த இடத்துல போய் இந்த கோவில் திருப்பணி செய்யக்கூடிய இடங்கள்ல போச்சுன்னா நம்மளுக்கும் கொஞ்சம் ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். அப்படிங்கிறதுக்காகத்தான் எல்லாரும் சேர்ந்து செய்யணும் அப்படிங்கிறதுக்கு தான் இன்றைக்கி அந்த வீடியோவை நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நம்ம யூடியூப் சேனலில் போடுவோம். ஏன்னா சப்ஸ்கிரைபர் ஆகியன்னா ஒரு சேனல் வச்சு நான் காளி வச்சு நடத்துகிறேன் அப்படின்னா எல்லாருமே காளியுடைய பிள்ளைங்களை தான். அதனால் உங்களால் முடிஞ்ச சிறு உதவிகளை வந்து செய்யுங்க, சரிங்களா? நன்றி, வணக்கம்.